ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு சார்ந்த சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் சொல்லி நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் சில ஆசிரியர்கள் வந்து எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணீங்க, சார் இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்த மாதிரி தெரியுது, டக்குன்னு போயிடுச்சு சார், நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கீங்க. நம்ம நிறைய ஆசிரியர்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி படிச்சிருக்கீங்க இல்லையா, நீங்கள் ப்ரைவேட்டாக சில ஆசிரியர்கள் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சரஸ்வதி ஆயுத பூஜை வந்தது, சில ஆசிரியர்கள் டெஸ்ட்டு எழுதலை, நான் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தேன், ஏன் சார் டெஸ்ட் எழுதலைன்னு சொல்லி. அவங்க சொல்லியிருந்தாங்க, சார் இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்த மாதிரி தெரியுது, அதுக்குள்ளே இவ்வளோ நாட்கள் போயிடுச்சு, கூட்டி கழிச்சு பார்த்தா இன்னும் நாற்பது நாள் தான் சார் இருக்குது. நான் அது சில ஆசிரியர்கள் வந்து பிஜிடிஆர்புக்கெலாம் படிச்சிருப்பீங்க. ஸோ பிஜிடிஆர் படிச்சுட்டே டெட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ பிஜிடிஆர் படிக்கிறதா இது படிக்கிறதா கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. இது மாதிரி வந்து நாட்கள் போகிறதே தெரிய மாட்டேங்குது. சரஸ்வதி ஆயுத பூஜை வந்தது, காலண்டர் லீவ் கொடுத்தாங்க, ப பசங்களோட ஏதாவது ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, டக்கு டக்குன்னு நாட்கள் வந்து வேகமாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் கையில் நாற்பது நாள் தான் இருக்குது. இந்த நாற்பது நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இடையில தீபாவளி வருது. ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும், ஃபங்க்ஷனாலே ரெண்டு மூணு நாள் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிஜிடிஆர் படிக்கிறாங்கன்னா இப்போ அக்டோபர் பன்னெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பிஜிடிஆர்பி எக்ஸாம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்கணும். இந்த அக்டோபர் மந்த் வந்து வேகமாக போயிடும் ரைட்டா. நவம்பர் தொடக்கம் வந்துச்சுனாலே நமக்கு ஒரு பதட்டமும் பயமும் வந்துடும். ஏன்னா நவம்பரோட ஃபஸ்ட் வீக்லேயே ஆல் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆல் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு சொல்லி இதை படிக்கிறதா அதை படிக்கிறதா ஐயோ இதை பார்க்குறதான்னு நமக்கு வந்து ஒரு பதட்டமும் ஒரு பயமும் தொத்திக்கும். அப்போ இருக்கக்கூடிய இந்த நாற்பது நாட்களில் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு twenty days twenty five days மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம எப்படியாவது வந்து இந்த டெட்டுக்கு படித்து ப்ரிப்பேர் ஆகணும் ரைட்டா. எல்லாமே படிக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம் தான் ரைட்டா. பட் ஆனால் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிகிரி முடிச்சிருப்பீங்க, ஒரு ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் உங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்கும், ஏதாவது ஒன்று இதில் ஸ்கோர் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் மேக்ஸ் சயின்ஸ் நல்லா வரணும்னா மேக்ஸ் சயின்ஸ் படிங்க. இங்கிலீஷ் வராதா, சரி ஓகே பேசிக் கிராமராவது பார்க்கலாம், ஏதாவது கொஞ்சம் புக் பேக் கொஷினாவது பார்க்கலாம், ஏதோ முப்பதுக்கு ஒரு பதினஞ்சு பத்தாவது எடுக்கலாம், அப்படி முயற்சி பண்ணுங்கள். தமிழ் வருமா, தமிழில் நல்லா படிங்க. சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருந்தால் சோசியல் சயின்ஸ் அறுபதுக்கு அறுபது எடுக்க முடியுமா, நம்மளால் ஒரு ஐம்பதாவது ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா சோசியல் சயின்ஸ் மேக்ஸிமம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதில் ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியுமா? ஸோ நமக்கு இப்போ அஞ்சு சப்ஜெக்ட் ஐமோ பாஞ்சு ஒவ்வொன்றுலேயும் முப்பது முப்பது வருது. சோசியல் சயின்ஸ்னால் அறுபது வந்துடும், மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ்னால் அறுபது வரும். உங்களுக்கு எது வந்து நல்லா வருமோ அந்த சப்ஜெக்டில் கூடுதலாக முழுமையாக மதிப்பெண் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். மீதியெல்லாம் வந்து ஆவரேஜாக ஜீரோன்னு வந்துடக்கூடாது, ஒன்றுமே தெரியாது சார் நான் சுத்தமாக தொடலை அப்படின்னு இல்லாமல் அட்லீஸ்ட் முப்பதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு அந்த மாதிரி எடுத்திங்கன்னா தான் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கை சொல்லக்கூடிய அவங்க எண்பத்தி ரெண்டு போட்டிருக்காங்க. எஸ்டிக்கு அறுபது அந்த டைம் குறைச்சி கொடுத்துருக்காங்க ஒரு டைம். கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தி இந்த டைம் பாஸ் பண்ணிடணும். ஓசியாக இருந்தால் நைன்ட்டி போட்டிருக்காங்க. அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கை எப்படியாவது எடுத்துடணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணணும் ரைட்டா. நம்ம இது வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் கிடையாது, நம்ம ஒன்றும் டாப் ரேங்க் எடுக்கணும், ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும், கட் ஆஃப் கூடலாம் வரணும் அப்படின்றதுலாம் ஒன்றும் கிடையாது. நூற்றம்பதுக்கு நூற்றம்பது எடுக்கணும், நூற்றி நாற்பதா நூறோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து அவங்க நைன்ட்டி சொல்கிறாங்க ஓசி கேட்டகரி, மற்றவங்களாம் எண்பத்தி ரெண்டு, மேக்ஸிமம் பிசி எம்பிசி தான் அதிகமாக இருப்பீங்க. எண்பத்தி ரெண்டு எடுக்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு நைன்ட்டி டார்கெட் வச்சுட்டு இந்த நைன்ட்டிக்கு நமக்கு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் படித்தா வரும். பேசிக்காக நீங்கள் பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் சரி பேப்பர் டூ இருந்தாலும் சரி சிக்ஸ் டு டென்த்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் பேப்பர் ஒன்றுனா லோயர் கிளாஸ் படிப்பீங்க, ஆனால் லோயர் கிளாஸ் படித்தாலுமே அது நம்பர் ஆஃப் கொஸ்டின் கம்மியாக தான் வரும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிப்பீங்க பேப்பர் டூக்காருங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின் கம்மியாக தான் வரும். ஆனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்காமலே விட்டுறக்கூடாது.
அதுலேயும் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம படிச்சுட்டு போனோம்னா நமக்கு ஏதாவது அட்லீஸ்ட் அது சுத்தமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு எங்கேயோ படிச்சு ஞாபகமாக இருந்தால் கூட நம்ம ஒரு கொஷினை ஒரு ப்ளோக்கில் ஏவா பிஏ இது வருமா அது வரும் ஏதோ ஒன்று வருமான்றதை யூகத்தின் அடிப்படையிலையாச்சும் நம்ம சரி பண்ணியாவது போடலாம். அப்படி போட்டால் தான் நமக்கு வந்து ரைட்டாக வரும். ஒன்றுமே சுத்தமாக அந்த புக்கே தொடாமல் எதுவுமே நமக்கு தெரியாது, நான் சுத்தமாக அதை ஒமிட் பண்ணிட்டேன் அப்படின்னுங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த எலிஜிபிலிட்டி மார்க் எடுக்கிறது கூட நம்மளால் கஷ்டமாக போயிடும். TET exam ஒன்றும் அந்தளவுக்கு எலிஜிபிள் டெஸ்ட் மாதிரி வந்து எலிஜிபிள் டெஸ்ட் தானே அப்படி ஈஸியாக கேட்கறதில்ல. இந்த டைம் ஈஸியாக கேட்பாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப். நம்மளால் அந்த எண்பத்தி ரெண்டே எடுக்க முடியாமல் எண்பது, எண்பத்தொன்று, எழுபத்தொம்பது, எழுபத்தெட்டு நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் அதுலேயே ஃபெயில் ஆயிருக்காங்க. ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஸோ அதனால் வந்து படிங்க. நிறைய பண்டிகைகள் நம்மளை வரும், அதுவும் பார்க்கணும், குழந்தைங்களையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். இப்போ இடையில நான் சொன்ன மாதிரி அடுத்து தீபாவளி வரப்போகுது, பிஹெச்டிஆர்பி எக்ஸாம் இருக்குது, இடையில வேறு குரூப் ஃபோர் ரிசல்ட் வரும். மேபி நீங்கள் பேப்பர் ஒன் பேப்பர் டூ படிக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அந்த ரிசல்ட் வந்து அதில் ஒரு சில ஃபீலிங்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த அக்டோபர் வந்து வேகமாக போயிடும். நவம்பர் சொல்லவே தேவையில்ல, ஆல் டிக்கெட் வந்துச்சுன்னா பத்து நாள் தாங்குது, அஞ்சு நாள் தாங்குது, ஒரு வாரம் தாங்குதுன்னு அதுவும் ஓடி போயிடும். இருக்கிற இந்த நாற்பது நாட்களில் ஜஸ்ட் லாஸ்ட் ஒரு டென் டேஸ் விட்டுடுங்க அது ரிவிஷனுக்கு. மீதி ஒரு தேர்ட்டி டேஸ்னு வச்சுக்கோங்க. இந்த மந்த்லேயே நமக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கையில் இருக்குது. அடுத்த நவம்பரில் ஒரு ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இதுக்குள்ளே எவ்வளோ படிக்க முடியுமோ ரைட்டாக பிளான் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் பேஸில் ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வுகளாவது வந்து சரியாக அட்டன் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் டென்த்து வருது உங்களுக்கு. டென்த் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய கேள்விகள் வந்து பேப்பர் டூக்கரெல்லாம் டென்த்துலேருந்து கேட்பாங்க, ரைட்டா? அதே மாதிரி இது வரைக்கும் டெஸ்ட் எழுதுனாலும் நம்ம பிடிஎஃப் டைப்பாக தானே கொடுத்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் இதுக்கப்புறம் நீங்கள் எழுதாத மிஸ் பண்ண அந்த டெஸ்ட்டெல்லாம் அந்த கொஷின் பேப்பர் ஆன்சருக்கெல்லாம் குரூப்பில் இருக்கும், அதெல்லாம் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணலன்னா நான் டெஸ்ட் பேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம winxclass mobile ஆப்பில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஆப்பை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு winxclass Academy போட்டால் ஆப் வரும், லாகின் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். டெஸ்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சும்மா கடமைக்கு டெஸ்ட் போடாமல் படிச்சுட்டு டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டு போட்டுட்டு ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். ஏன் இந்த கொஷின் நமக்கு தெரியாமல் போச்சு, எவ்வளோ மார்க் எடுக்கிறோம், ரொம்ப கம்மியாக எடுக்கிறோமா, அடுத்த டெஸ்ட்டில் நல்லா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டெஸ்ட்டை வந்து ப நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி பயனுள்ளதாக மாற்றிக்கணும். சும்மா ஏதோ ஒரு கொஷின் பேக் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. படிக்காமலே அட்டன் பண்ணுறது, இல்லை சும்மா படித்து பார்க்குறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் டெஸ்ட்டை வந்து ஒர்த்தாக யூஸ் பண்ணிக்கணும், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி வந்து டெஸ்ட் பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த நாற்பது நாட்கள் வந்து எப்படி போகுன்னே தெரியாது. இடையில மழை வரும், கரண்ட்டு கட் ஆகும், அதான் சொன்ன மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம், தீபாவளி, அது இதுன்னு ஏதோ ஒன்று மொத்தத்தில் ஸ்பீடாக போகும் நாட்கள் இதுக்கப்புறம், ரைட்டா? ஸோ அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படியாவது இந்த டெட்டில் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்றத முயற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படி கொடுத்துருக்கு. என்னதான் இவங்க சீராய்வு மனு போட்டிருந்தாலும் அந்த சீராய்வு மனு மூலிமா என்ன தீர்ப்பு வரும்ன்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் பதவி உயர்வுக்கு டெட்டு கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அரசு பணிகள் இருந்தாலுமே இந்த டெட்டு இந்த டைம் எப்படியாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. ஸோ ஓகே, வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் பேசணும். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி சார் படிக்கும்போது சார் டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது அந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய டைமாவது கரெக்டாக நீங்கள் வந்து பயன்படுத்தி படிச்சுன்னா நிச்சயம் இந்த டெட்டில் பாஸ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.